அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அசின் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணை தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். அசின் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பிடிவாத குணம் உண்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, சுமை தாங்கி போல குடும்ப சுமைகளை தாங்கக்கூடிய அமைப்பு சின்ன வயசுலேயே வந்துடும். மூணாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, எல்லோரும் உங்கள் சொல் பேச்சு தான் கேட்டு நடக்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, பேச்சு வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் நிம்மதி இருக்காது. ஏழாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. எட்டாவது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயரெழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. பத்தாவது பாயிண்ட், கேஸ்ட்ரிக் பிரச்சனை உண்டு. 11வது பாயிண்ட், கை கால் தூக்க முடியாத, தூக்குறப்போ தசை பிடிப்புன்னு சொல்லுவாங்க, தசை பிடிப்பு பிரச்சனை இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலையாவது கொப்பளத்தில் அவதிப்படுவீங்க. 13வது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. 14வது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. 15வது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 16வது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க, இல்லைன்னா லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். 17வது பாயிண்ட், தாய் மாமா மற்றும் மாமனார் உறவுகளில் விரிசல்கள் உண்டு. 18வது பாயிண்ட்டு, கால் சம்பந்தமான பிரச்சனைகள் அவதிப்படுவீங்க. 19வது பாயிண்ட், அப்பாவுக்கு ஃபைனான்சியல் பிரச்சனை, இல்லை ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 20வது பாயிண்ட், என்னடா வாழ்க்கை இது, இப்போ சரி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்னு லைஃப்பில் உடைய தற்கொலை முயற்சிக்கு ஒரு எண்ணம் வரும். ஸோ எக்காரணத்தை கொண்டு நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கூடக்கூடாது. 21வது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வேலை இருக்காது. 22வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 23வது பாயிண்ட், அப்பா டாமினேட்டடாக இருப்பார். 24வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 25வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 26வது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 27வது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ பித்ரு சாபம். 28வது பாயிண்ட், இதன் விளைவாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். 29வது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. 30வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 31வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தால் சொத்துல வந்து வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 32வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டு. 33வது பாயிண்ட், குலதெய்வ வழிபாட்டு குறைகள் இருக்கும். 34வது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 35வது பாயிண்ட், அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன் பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. 36வது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை சந்திச்சிருப்பாரு. 37வது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. 38வது பாயிண்ட், அசிடிட்டி பிரச்சனை உண்டு. 39வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு.
40வது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. 41வது பாயிண்ட் முன்கோபம் அதிகமாக இருக்கும். 42வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. 43வது பாயிண்ட் நிர்வாகத்தரமாக இருக்கும். 44வது பாயிண்ட் இடம் வீடு சொத்தால் லாபங்கள் அடைவீங்க. 45வது பாயிண்ட் உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க. அதன் காரணமாக தலைவலி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. 46வது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசோடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 47வது பாயிண்ட் நீங்களும் டாமினேட்டடாக இருப்பீங்க. 48வது பாயிண்ட் லைஃப்பில் புது வீடு கட்டிடுவீங்க. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். அதுவும் இந்த காலத்தில். ஏன்னா சாதாரணமாக சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சம்மந்தமான பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. யாருக்காவது கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடி வருது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். ஏன் உங்களுக்கே குறைஞ்ச வயசுலேயே தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது, அந்த மாதிரி கால் சம்மந்தமான ஒரு வீக்னஸ் உங்களுக்கே உண்டு. நைட்டு சரியாக தூக்கம் வராது. அதே மாதிரி திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. ஸோ கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் அசின் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.